அன்பார்ந்த my channel viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் பார்த்துடலாம். இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா 22,963 ஓப்பன் ஆகி 22,801 வரைக்கும் லோ. 22,003, அதாவது 23,000 கிராஸ் ஆகுமான்னு பார்த்தா கிராஸ் ஆகலை. ஒரு 992, ஒரு 8 பாயிண்ட் கீழே இறங்கி அப்படின்னு நின்றுடுச்சு. ஸோ ஃபைனலாக க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா ஒரு 14 பாயிண்ட் டவுனில் குறைஞ்சது, கீழே இறங்கி இருந்தது. நிஃப்டி 50யில் பார்த்தீங்கன்னா 18 ஸ்டாக் அட்வான்ஸும் மீதி 32 ஸ்டாக் வந்து டிக்ளைனாக தான் இருந்தது. ஸோ மேஜராக மார்க்கெட் வந்து இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கமும் இல்லாமல் மதில் மேலே நின்றுட்டு இருந்தது. பட் ஃபைனலாக வந்து ஒரு 14 பாயிண்ட் கீழே இறங்குச்சு. ஸோ கண்டினியூஸாக முதல்ல வந்து 8 டே இறங்கிட்டு இருந்தது. நேற்று ஒரு க்ரீன் சிக்னல் ஷூட் காமிச்சது. ஸோ எல்லாரும் நினச்சோம் இன்றைக்கி வந்து மறுபடியும் அதை கண்டினியூ ஆகுமான்னு பார்த்தா, ஒரு படத்தில் சூரி பரோட்டா சாப்பிடுவார், அதில் தான் அவர் ஃபேமஸ் ஆனது. பரோட்டா வச்சுக்கிட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பார். சாப்பிட்டு முடிஞ்சாலும் மறுபடியும் ஒன்றுலேருந்து ஆரம்பிங்க அப்படின்னுவார். மறுபடியும் ஒன்றுலேருந்து 1 2 கூட போடு அப்படின்னுவார். அந்த மாதிரி இது 8 டேஸ் முடிஞ்சது மார்க்கெட் கீழே இறங்கினது. நேற்று ஒரு கிரீனை காமிச்சு பார்த்தா சரி முடிஞ்சதுன்னு பார்த்தா மறுபடியும் இப்போ சூரி சொன்ன மாதிரி இன்னைக்கு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இது கண்டினியூ ஆகுமான்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிஃப்டியும் சென்செக்ஸும் பார்த்தீங்கன்னா டிஃபெண்ட் பண்ணி ஒரு 22,900 என்எஸ்சியும் நிஃப்டியும் சென்செக்ஸும் வந்து ஒரு 75,900 டிஃபெண்ட் ஆகி நிற்கிது. மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 600 பாயிண்ட் கெயின் ஆச்சு. சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு 29 பாயிண்ட்டு, நிஃப்டி 14 பாயிண்ட்டு கீழே இறங்குச்சு. நிஃப்டி பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 172 பாயிண்ட் கீழே இறங்குச்சு. மிட் கேப் இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 98 பாயிண்ட்டு கீழே இறங்குச்சு. ஸோ ஐடியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெக் மஹேந்திரா, பர்சிஸ்டன்ட் இது எல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக நோட்டால் கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது இன்றைக்கி. பவர் ரிலேட்டட் ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா என்டிபிசி, பவர் கிரிடு இவங்க ரெண்டு பேரும் டாப் கெய்னராக இருந்தாங்க. பாரதி ஏர்டெல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ளாட்டாக இருந்தது. ஏன்னா இதில் வந்து ஒரு 8,500 crore worth வந்து ப்ரொமோட்டர் வந்து ஸ்டேக் விற்கிறாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்ததால் பாரதி ஏர்டெல் வந்து ஃப்ளாட்டாக முடிஞ்சுது. ஆட்டோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸப்ட் மாருதியை தவிர மீதி எல்லா லார்ஜ் கேப்பும் வந்து ஸ்லிப் ஆகிட்டு தான் இருக்குது ஆட்டோ பொறுத்த வரைக்கும். எம்ஜிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு 2% கெயினில் முடிஞ்சது. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா BMC order clean fuel shift, பிஎம்சியில் பார்த்தீங்கன்னா அவங்க க்ளீன் ஃபியூல் ஷிஃப்ட் போகணும் அப்படின்னு சொன்னதால் அதுக்கு ஒரு 2% இன்றைக்கி அப்பாச்சு. ஏபிபி ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் Q3 result கொடுத்தாங்க. மார்க்கெட் ஒரு 7% ஏறிச்சு மார்னிங்லலாம். அப்புறம் மறுபடியும் சாயங்காலம் ஈவினிங் வரும்போது I think close பண்ணும்போது ஒரு 1% டவுனில் தான் க்ளோஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். மேக்ஸ் ஹெல்த் கேர் ரைஸ் பார்த்தீங்கன்னா மோர் தென் 2%. அதுக்கு ரீசன் என்னென்னா யூபிஎஸ் வந்து அதை அப்கிரேட் பண்ணியிருக்காங்க ஸ்டாக் டு பைன்றதால இன்றைக்கி 2% மேக்ஸ் ஹெல்த் வந்து ரைஸ் ஆச்சு 2%. டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ப்ரெஷரில் தான் இருக்குது. ஹெச்ஏஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 4% டவுனும், பிஎல் பார்த்தீங்கன்னா ஒரு 3% தான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த டிஃபென்ஸ் ஸ்டாக்டெல்லாம் 2024 ஓடின ஓட்டம் யாரை கேட்டாலும் டிஃபென்ஸு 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 அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஏற்றிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து ஃபர்தராக இப்போ டிஃபென்ஸ் இந்த 2025 பார்த்தீங்கன்னா இறங்கிக்கிட்டே இருக்குது கண்டினியூஸாக.
BHEL பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு 3% கீழே இறங்கிச்சு. அதே மாதிரி 52 வீக்ஸ் லோவே இன்னைக்கு டச் ஆச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னு உங்களுடைய ராணி ஒரு ஆர்பிட்ரேஷன் கேஸ் ஒன்று இருக்குது டியோகான் டெக்லேருந்து. அது ஒன்றும் பெரிய அமௌண்ட்டு கிடையாது, 3.75 crore தான் அந்த கேஸ்னோட. இது வந்து பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை பிளான்ட்டில் வந்து அந்த இஷ்யூவை போட்டிருக்காங்க. ஸோ ஆர்பிட்ரர் போட்டிருக்காங்க. பட் ஆனால் BHEL என்ன சொல்கிறாங்கன்னா இதை டிஃபெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜென்டெக் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு 10% இறங்கி இது வரைக்கும் 28% இன் 2 டேஸில். இது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா VQ3. So அதனால நம்ம ஷேர் மார்க்கெட்லாம் இறங்கும் போது இந்த மாதிரி ஒரு 2 டேஸில் 28%லாம் இறங்குச்சுன்னா இப்போ எந்தெந்த ஷேர் எவ்வளோ ஷேர் வந்து இந்த மிட் கேப் ஸ்மால் கேப்பில் 50%க்கு மேலே டவுனில் இருக்குன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூவேஷனாக இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் வந்து கீழே இறங்குறதுக்கான ரீசன். இன்னைக்கு இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் மைல்டு, அதாவது பாருங்கள் 0.06 இது பாயிண்ட் எல்லாம் மதில் மேலே நிற்கிற மாதிரி 0.05, 0.07, 0.2, 0, 0.2, 0.36. ஸ்மால் கேப் மட்டும் 1.59, ஸ்மால் கேப் 100 மட்டும் 1.59. மீதி எல்லாம் அப்படியே மதில் மேலே அப்படியே நிற்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். செக்டோரியல் இண்டெக்ஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஐடி மட்டும் இன்றைக்கி கொஞ்சம் 0.95 கொஞ்சம் பாசிட்டிவாக இருந்தது. ஆயில் அண்ட் கேஸ் ஒரு 0.51% இது இருந்தது. இதுவும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு அதர் தென் ஒரு 4 இண்டிசஸை தவிர மீதி எல்லாம் வந்து ரெட்டில் தான் இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இந்த பக்கமாக அந்த பக்கமான்றதை வந்து ஒரு தெளிவான முடிவில் இல்லாத மாரி தான் தெரியுது இது வரைக்குமே. ஸோ இன்றைக்கி 52 வீக்ஸ் லோவாக டச் பண்ண ஸ்டாக் பார்த்தீங்கன்னா BHEL அந்த ராணிப்பேட்டை இஷ்யூவால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் 52 வீக்ஸ் லோவாக டச் பண்ணியிருக்கு. கோத்ரேஜ் கன்சியூமர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து கண்டினியூ ஆகுது, கீழே இறங்கிட்டு இருக்கு 1115 ரூபாயில். வருண் பெவரேஜஸ் இதுவும் நேற்றும் 52 வீக்ஸ் லோவில் இருந்து இன்றைக்கும் இதில் தான் இருக்குது, ஃபர்தராக இறங்கியிருக்கு. IRCTC பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபர்தராக கீழே இறங்கியிருக்கு. ஜியோ ஃபைனான்ஷியல் பார்த்தீங்கன்னா 221. ஜியோ ஃபைனான்சியல் வந்து இது IPO வரும்போது நிறைய பேர் வாங்கிட்டு மறந்துடுங்க, இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னாங்க. ஆனால் இந்த கேஸும் பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் இருக்குது. நிஃப்டி 50ல் உள்ள ஸ்டாக்ஸ் எது கெயின் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா NTPC 3.2, Tech Mahindra 2.2, Wipro வந்து பார்த்தீங்கன்னா 2%, ONGC 1%, Airtel 0.9%. லூசர்ஸில் பார்த்தீங்கன்னா அல்ட்ராடெக் சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா 1.8, ட்ரெண்டு பார்த்தீங்கன்னா 5000க்கு கீழே போயிடுச்சு ட்ரெண்டு 2.1. பஜாஜ் ஆட்டோ பார்த்தீங்கன்னா அதுவும் 1.07, பிரிட்டானியா 1.69, மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவும் பார்த்தீங்கன்னா 1.8. ஸோ பஜாஜ் ஆட்டோவும் மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவும் பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து நிஃப்டி 50யே புல் டவுன் ஆகுது. ஆட்டோ செக்டரில் இவங்க கீழே இறக்கிட்டு இருக்காங்க. நிஃப்டி மிட் கேப் 50யை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பர்சிஸ்டன்ட் இன்னைக்கு 4.7%, Phoenix limited 3.2, Sundaram finance பார்த்தீங்கன்னா 3.1, மேக்ஸ் ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னா 2.5, PB fintech பார்த்தீங்கன்னா 2.1, MRF பார்த்தீங்கன்னா MRF இந்த ஸ்டாக் வந்து 1,25,000 இருந்தது. ஆனால் அவங்க அது கண்டினியூஸாக கீழே இறங்கிட்டே இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 1.25 லேக்ஸ்லேருந்து இப்போ வந்து 108ல் இருக்குது. இந்த இதுவும் டிவிடெண்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட்லி சிங்கிள் டிஜிட் டிவிடெண்ட் கொடுத்தாங்க இவ்வளோ பெரிய வேல்யூ ஆஃப் ஸ்டாக்குக்கு. டிக்சன் பார்த்தீங்கன்னா 1.6%, Oracle finance service 1.2, Alkem பார்த்தீங்கன்னா 1.7, ACC cement இன்றைக்கி 1.9% கீழே இறங்கி இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 52 வீக்ஸ் லோவாக டச் ஆச்சு இன்றைக்கி. ஸோ ஜென்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் இன்றைக்கி 3 செஷனாக கீழே இறங்கி இன்றைக்கி அனதர் 10%. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா Q3 result எதிர்பார்த்த அளவு இல்லை. யூனோமிண்டா ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2% அப் ஆச்சு. இதுக்கு ரீசன் என்னென்னா ஒரு joint venture develop high voltage EV power train product பண்ண போகிறாங்க ஜாயின் வெஞ்சரில். ஸோ அதனால் இன்றைக்கி அந்த 2% ஏறிச்சு. பர்சிஸ்டன்ட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஒரு 4% ஏறிச்சு. அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜேபி முருகன் வந்து உங்கள் பை the டிப்புன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு அப்சைடு வந்து ஒரு 30% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் பர்சிஸ்டன்ட் ஷேர் வந்து இன்றைக்கி 4% அப்பில் முடிஞ்சுது. ஏபிபி இந்தியா ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4% நல்ல Q3 result கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் செகண்ட் ஹாஃப் இது மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது கீழே இறங்கிடுச்சு. ஆனந்தராஜ் ஷேர் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 3% அப்பில் முடிஞ்சது. இதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா இது ஒரு சைனிங் ஃபேக்ட் ஒன்று போட்டிருக்காங்க சிஎஸ்சி டேட்டா சர்வீஸ் கூட. ஸோ அதனால் இந்த ஸ்டாக் வந்து ஒரு 3% அப்பில் முடிஞ்சது. டிவிஎஸ் சப்ளை செயின் பார்த்தீங்கன்னா ஒரு 8% அப்பில் முடிஞ்சு இன்றைக்கி. அது பெரிய ஒரு மேஜர் பிளாக் டீல் ஒன்று நடந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 8% அப்பில் முடிஞ்சது. நிஃப்டி ஐடி இண்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 7 டே லூசிங் ஸ்ட்ரைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எல்டிஐ மைண்ட்ரி இன்ஃபோசிஸ் ஷேர் வந்து இன்றைக்கி ஒரு 2% அப்பில் முடிஞ்சுது. போரோசில் ரெனியூவல் பார்த்தீங்கன்னா இது மறுபடியும் ஒரு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளாக டக்கு டக்குன்னு பாட்டம் சர்க்கியூட் அடிச்சுது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்பர் சர்க்கியூட்டில் இருக்குது போரோசில் ரெனியூவல். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா you turn போட்டு மேலே 5% அப்பர் சர்க்கியூட்டில் இன்றைக்கி முடிஞ்சுது. மேக்ஸ் ஹெல்த் கேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு 3% இன்றைக்கி கெயின் ஆச்சு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா யூபிஎஸ் வந்து அப்கிரேட் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு 18% அப்சைடு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜிஎஸ்கே ஃபார்மா ஷேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் 15%. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் கரெக்டாக லாஸ்ட் 2 டேஸாக பயங்கர அப்பில் முடிஞ்சிருக்கு இந்த ஸ்டாக்கு. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய Q3 result வந்து நல்ல ரிசல்ட்டை டிக்ளேர் பண்ணதால இந்த ஸ்டாக்கும் வந்து ஏறி இருக்கு. ஸோ ஜிஎஸ்கே ஃபார்முலா பார்க்கலாம் பாருங்கள். இன்றைக்கி மட்டுமே ஆல்மோஸ்ட் 11.1% இன்னைக்கு க்ளோசிங்கில் வந்து ஆல்மோஸ்ட் 11.1% இன்றைக்கி அப்பில் முடிஞ்சுது. ஸோ இந்த ஷேர் யாரெல்லாம் வச்சுருந்தீங்களோ நிச்சயமாக ஒரு இன்றைக்கி ஒரு பம்பர் லாட்ரி தான் உங்களுக்கு இன்றைக்கி. இந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 5 டேஸில் கிட்டத்தட்ட 28% வந்து அப்பில் முடிஞ்சிருக்கு லாஸ்ட் 5 டேஸில். ஸோ யாரெல்லாம் 14 February 13 February வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2100 அந்த ரேஞ்சு 2000 கீழே கூட வந்துட்டு அங்கேருந்து போய் இப்போ ஆக்சுவலாக 15 அதாவது 14thலாம் வந்து 2000 கீழே தான் இருந்திருக்கு. இப்போ வந்து ஃபைனலாக 2600. ஸோ யாரெல்லாம் வச்சுருந்தீங்களா ஒரு 5 டேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 30% அப். இந்த மாதிரி ஒரு லாட்ரி டிக்கெட்டு கிடைக்கணும் யாருக்காவது, கிடைச்சதுன்னா நல்லது.
அதுக்கடுத்த ஸ்டாக்கு போரோசில் ரினியூவபிள் எனர்ஜி. இதை பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கை பாருங்கள், 1 மந்த்தாக இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு லாஸ்ட் 4-5 டேஸாக 9th 10th February 12th 13th அப்படியே கீழே இறங்குச்சு. அப்படியே பாருங்கள், அதாவது 520 525 கிட்டே இருந்து அங்கேருந்து கீழே சர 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 சரன்னு இறங்கி வந்து ஆல்மோஸ்ட் வந்து 475 வந்தது. 475 வந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரே நாளில் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 500 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 500.40 இது நல்ல ஒரு 5% அப்பர் சர்க்கியூட்டு. 3 நாள் சரசரன்னு கீழே இறங்கி அங்கேருந்து ஒரு அப்பு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லக்கு யாரெல்லாம் வச்சுருக்காங்களுக்கு. பட் இந்த ஸ்டாக் ஆல்ரெடி வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜிலெட்டு. இதை பாருங்கள், இவங்களுடைய Q3 result வந்து நல்லா ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 7.2% இயர் ஆன் இயர் பேசிஸ்லையும், நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு 21%. அதில் எங்கே இவங்களுக்கு க்ரோத் எங்கேருந்து கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா க்ரூமிங் செக்மெண்ட்லேருந்து உங்களுக்கு வந்து ஒரு 11% இன்க்ரீஸ் கிடச்சிருக்கு. அதே நேரத்தில் வந்து அதர் செக்மெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு டிக்ளைன் ஒரு 8.25% கிடச்சிருக்கு ஆயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் வந்து இன்ட்ரீம் டிவிடெண்ட், இது பாருங்கள், இன்ட்ரீம் டிவிடெண்ட் வந்து 65 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல டிவிடெண்ட் தான் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 15% வந்து அப்பு வரைக்கும் போச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோசிங்கில் வந்து ஆல்மோஸ்ட் 8.08% வந்து இன்றைக்கி முடிஞ்சுது. ஸோ ஒரு நல்ல யாரெல்லாம் ஜில்லெட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான நாள். இப்போ ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து புல்லிஸாக இருக்குது அப்படின்றது, புல்லிஷ் பேரிஸில் என்னென்ன ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரிக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த ஸ்டாக்கு 24ல் வந்து 2024ல் வந்து ஒரு ஃபேவரட் ஸ்டாக் எல்லாமே இருந்தது, அப்படியே இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு ஏறிட்டுச்சு. பாருங்கள், ஜனவரி வந்து செகண்ட் அப்போ 7,389 ரூபாய் இருந்தது. இப்போ கரண்ட்டாக ப்ரைஸ் பாருங்கள் 8,465 ரூபாய். ஆல்மோஸ்ட் ஒரு 14% வந்து ஒரு மந்த்தில் ஜம்ப் கொடுத்துருக்கு. அதே மாதிரி பஜாஜ் ஃபின்சர்வும் இதுவும் பாருங்கள், ஜனவரி 2 அதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த ஸ்டாக்லாம் வந்து அப்படியே கீழே விழுந்து படுத்து கிடந்த ரொம்ப நாளாக. திடீர்னு பாருங்கள் இந்த ஸ்டாக் அப்போ வந்து 1,700 ரூபாயில இருந்தது. இப்போ வந்து பாருங்கள் ஆல்மோஸ்ட் 1,893 ரூபாய். இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 11.35% அப்பில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி டாடா கன்சியூமர்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா 7th ஜனவரி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 955 இருந்தது. இப்போ கரண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1,026 ரூபாய், 7.3 53%. JSW steel ஜனவரியில் 20th ஜனவரி பார்த்தீங்கன்னா 919 ரூபா இருந்தது. இப்போ வந்து 978 ரூபா இருக்குது, ஒரு 6.48%. பாரதி ஏர்டெல் இதுவும் பார்த்தீங்கன்னா 1,207 ரூபாயில் இருந்தது 9th ஜனவரி. இதுவும் இந்த ஸ்டாக்கும் கொஞ்சம் புல்லிஷாக இருந்தது, 3.85. கோட்டக் மகேந்திரா இந்த ஸ்டாக்கும் முதல்ல வந்து 2024ல் கொஞ்சம் சப்டியூடாக தான் இருந்தது. இப்போ மறுபடியும் இந்த புல்லிஷ் ட்ரெண்டுக்கு மூவ் ஆயிருக்கு. டெக் மஹேந்திராவும் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இல்லை. இன்டர் குளோபும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புல்லிஷாக இருக்குன்னு சொல்கிறாங்க, பார்க்கலாம் பொறுத்திருந்து.
பேரிஷில் பார்த்தீங்கன்னா அதானி என்டர்பிரைசஸ் பாருங்கள், அக்டோபர்லேருந்து அக்டோபர் 24 இந்த ஸ்டாக் வந்து கீழே இறங்கிட்டே தான் இருக்குது. அப்போ அக்டோபரில் வந்து 3013 இருந்த ஸ்டாக்கு வந்து 2220 இல்லை ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 26% அவுட்டு. ட்ரெண்டு நம்ம ரெகுலராக பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஸ்டாக்கு 2024 சூப்பர் ஸ்டாராக இருந்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜனவரி 8லேருந்து அப்போ வந்து 6699 இருந்தது, 6700 வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அங்கேருந்து 4997 ரூபா, அதாவது ஆல்மோஸ்ட் 1700 ரூபா ஷேவ் ஆஃப் ஆகிருக்கு. யாரெல்லாம் ட்ரெண்டு ஷேர் வச்சுருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய பயங்கர ஐடியா இருக்கும். 25.4% கீழே இறங்கி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவர் கிரிட் கார்பரேஷன் டிசம்பரில் வந்து 321 இருந்தது. இப்போ பாருங்கள் 266, 16%, 17% அவுட்டு. பிபிசிஎல்லும் பார்த்தீங்கன்னா பேரிஷாக இருக்குது. இது 297 இருந்தது டிசம்பரில், இப்போ பாருங்கள் 252, 15% அவுட்டு. எஸ்பிஐ இதுவும் பாருங்கள் டிசம்பரில் 812 இருந்து இப்போ 725, 10% அவுட் இந்த ஸ்டாக்கும். பாரத் எலக்ட்ரிக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 273 கரண்ட்டாக 244, இதுவும் 10% அவுட்டு. ஐடிசி பிப்ரவரி பாருங்கள், இப்போ பிப்ரவரி 5 பிப்ரவரி அப்போ 448 ரூபா இருந்தது வந்து 405 ரூபா வந்திருக்கு. இதுவும் ஒரு 10%. ஆனால் ஐடிசிலாம் என்றைக்கா இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான ஷேரு, பட் ஆனால் இருந்தாலும் இப்போ 10% கீழே இறங்கி நிற்கிது. ஹீரோ மோட்டோ காப் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 6 அப்போ 4230 ரூபா இருந்தது. ஆல்மோஸ்ட் பாருங்கள், இங்கே ஒரு 160, அங்கே ஒரு ஆல்மோஸ்ட் 400 ருபீஸ் கிட்ட டவுன் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு. 3840. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் வந்து 52 வீக்ஸ் ஸ்லோவையும் டச் ஆச்சு. ஸோ இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 9% டவுனில் இருக்குது. மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா ஈவன் பார்த்தீங்கன்னா இவங்க நியூ வெஹிக்கிள் லான்ச் பண்ணி EV launch பண்ணாங்க, நல்லாயிருக்கு, ப்ராடக்ட் எல்லாம் நல்லாயிருக்கு, மார்க்கெட்டில் வந்து நல்ல ஒரு ரெவ்யூ இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா 5% கீழே இறங்கியிருக்கு. ஐஷர் மோட்டார்ஸ் இதுவும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஆல் டைம் ஹை அடிச்சுட்டு மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5% கீழே இறங்கியிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்ஸை வந்து புல்லிஷ் ஸ்டாக் பார்த்துக்கிட்டே இருக்கிறது நல்லது. ஏன்னா ட்ரெண்டுக்கு இப்போல்லாம் எப்போ எது சேஞ்ச் ஆகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. ஸோ நம்ம ஃபேவரேட் அனதர் ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒன் மொபிக்விக். ஸோ இந்த ஷேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 18 டிசம்பரில் தான் லிஸ்ட் ஆச்சு. லிஸ்ட் அதாவது இந்த ஷேர் ஐபிஓ வந்தோடனே யாருக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்கல, உனக்கு கிடைக்கலன்னு பயங்கர எல்லாரும் தேடி அலைஞ்சு விழுந்தடிச்சு ஓடினாங்க, எல்லாரும் வாங்கினாங்க. வாங்கி இந்த ஸ்டாக் பாருங்கள், அப்போ லிஸ்ட் ஆனதுலேயும் பயங்கர பூமில் ஒரு 4-5 டேஸ்லேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 698 ரூபா வரைக்கும் போச்சு. பாருங்கள், 18 டிசம்பர்லேருந்து 26 டிசம்பருக்குள்ளே 698 ரூபா போயிட்டு அங்கேருந்து எங்கே இறங்கியிருக்கும் வந்து இப்போ வந்து எவ்வளோ ட்ரேட் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து கரண்ட்டாக இன்றைக்கி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 318 ரூபாய் ட்ரேட் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் 55% 60% டவுன். ஸோ இந்த மாதிரி தான் ஏதாவது இந்த மாதிரி ஐபிஓன்னு போய் தான் இந்த மார்க்கெட்டே வந்து ஒரு வழியாக 2024 இத்தனை ஐபிஓ வந்ததில் ஜனங்க இங்கேயும் அங்கேயும் பணத்தை போட்டு இதில் இவ்வளோ எனக்கு கிடச்சி, எனக்கு இந்த ஐபிஓவில் இவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சி அப்படி இப்படின்னு பண்ணி, பட் ஆனால் இந்த ஐபிஓ டைமில் வாங்கி அதை விற்காமல் வச்சுருந்தாங்கன்னா மாட்டிட்டாங்க இந்த ஸ்டாக்லாம். இந்த ஸ்டாக்லாம் திருப்பி எப்போ மேலே வருன்றதே தெரியல.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ 309, 52 வீக்ஸ் லோ பார்த்தீங்கன்னா 309 ரூபாய். கரெக்டாக இப்போ வந்து 52 வீக்ஸ் லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதேமாதிரி இவங்களுடைய Q3 ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு புவர் ரிசல்ட்டை தான் கொடுத்துருக்காங்க. ரெவென்யூ பார்த்தீங்கன்னா -7%. பாருங்கள், 268 க்ரோர்ஸு. ப்ரீவியஸ் இயர் வந்து 290. லிஸ்டிங் ஆனதுக்கப்புறம் கம்மியாக இருக்குது. கிராஸ் ப்ராஃபிட்டும் பாருங்கள், முதல்ல 1 க்ரோர் லாஸில் இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 50 கோடி ரூபாய் லாஸு. நெட் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா அதுவும் முதல்ல 3 கோடி ரூபாய் லாஸில் இருந்து லிஸ்டிங் ஆகிறதுக்கு முன்னாடி இப்போ வந்து 52 கோடி ரூபாய். ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்லாம் இப்படி தான் வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர் மாட்டிக்கிறான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், உங்கள் கமெண்ட்டை பதிவு செய்யவும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.